ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு மிக சிறப்பாக இடைநிலை பிரிவுக்கான போட்டிகள் நிறைவடைந்து இப்பொழுது மேல்நிலை போட்டிகளுக்கு நாம் வருகின்றோம். இந்த போட்டியாளர்களுக்காக நம்ம ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? பல போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாகரீக உலகத்தில் தமிழுக்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்து வைத்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்ரீராம் இலக்கிய கழகம் நடத்தக்கூடிய இந்த திருக்குறள் திருவிழாவில் 12 மண்டலங்கள்ல இருந்து நிறைய மாணவர்களுக்கு மத்தியில மண்டலத்திற்கு ஒன்று என்று 12 மாணவர்கள் வெற்றி பெற்று இந்த இடத்திற்கு வந்திருக்காங்க. இதுவே அவர்களுடைய முதல் வெற்றி. அந்த முதல் வெற்றியை பாராட்டி ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். இங்க போட்டியாளர்கள் தயாரா இருக்காங்க, பார்வையாளர்களாக பெற்றோரும் ஆசிரியருமாக கலந்து நீங்க தயாரா இருக்கீங்க. இந்த போட்டியாளர்களிலிருந்து 3 முத்துக்களை தேர்வு செய்வதற்காக நடுவுநிலை தவறாத 3 நடுவர்கள் இங்கு நமக்காக காத்திருக்கின்றார்கள். அவர்களை அறிமுகம் செய்ய வேண்டிய ஒரு அற்புத தருணம். முதலாவதாக இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் தமிழ் மகன் என்கின்ற வெங்கடேசன் ஐயா அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக வென்ற அன்போடு வரவேற்கின்றோம். பெயரிலேயே தமிழினுடைய மகன் என்று வைத்திருக்கின்றார். தமிழர்களால் மட்டுமே பெயரோடு தமிழை சேர்த்துக் கொள்ள முடியும். அந்த பெருமை உங்களுக்கும் உண்டு. உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி ஐயா. அடுத்ததாக நம்முடைய ஒரு பெண் நடுவர் வந்திருக்காங்க. இவங்களை நீங்க பார்த்து தெரிந்து கொள்வதை விட கண்மூடி இவங்க பேசும்போது நீங்க இவங்களை தெரிஞ்சுக்கலாம். கண்மணி அப்படின்னு சொல்றதை விட ஆர்ஜே கண்மணி அப்படின்னு சொன்னா, ஓ அவங்களா, ஆஹா அவங்க வாய்ஸ்க்கு நான் அடிமையாச்சே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இப்போ அவங்களுடைய ஓன் பாட்காஸ்ட் இப்போ எல்லாம் அதை தான் ட்ரெண்டிங்கா இருக்கு. காஃபி வித் கண்மணி அப்படின்ற பாட்காஸ்ட் மூலமா எல்லாருக்குமே அறிமுகமாகி இருக்கக்கூடிய ஆர்ஜே கண்மணி அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்த சிறப்பு விருந்தினர், இவரை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை கொள்கின்றேன். தமிழினுடைய ஆழம் என்ன, தொகுப்பாளரினுடைய முக்கிய பணி என்ன என்று எனக்கு உணர்த்திய என்னுடைய ஆசான், எனக்கு மட்டுமில்ல எனக்கும் ஒரு ஆசானாக திகழ்ந்த மரியாதைக்குரிய முனைவர் சோமவல்லியப்பன் ஐயா அவர்களை இங்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. 3 நடுவர்களும் தயாரா இருக்காங்க. போட்டி ஆரம்பிச்சிடலாமா? இதுல 12 எண்கள் இருக்கு. இந்த 12 எண்கள்ல இருந்து ஒரு எண்ணை நம்ம இப்ப தேர்வு செய்ய போறோம். அவர் தான் முதலாவதாக வந்து பேச போறாரு. அவர் இங்க வந்த பிறகு அவருக்கான தலைப்பு அறிவிக்கப்படும். அந்த தலைப்பை வைத்து அவருடைய திறமையை, பேச்சு திறமையை வெளிக்காட்ட இருக்கின்றார். இப்போ முதல் எண் யாரை அழைக்கலாம்? 10. இந்த 10ற்குரிய போட்டியாளர் யார் என்பதை நடுவர் அறிவிப்பார்.
எண் 10க்கான மாணவர் பேரளம் திருவாரூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வருகிறார். ச கௌ பாவேஸ் பிரசன்னா அவருடைய பேர்.
பாவேஷ் பிரசன்னா வாங்க.
பாவேஷ் பிரசன்னா, எப்படி இருக்கீங்க? பதட்டம்லாம் இல்லைல்ல? ஏன்னா 10 கொடுத்து 1ல கூப்பிட்டுருக்கோம் பாத்தீங்களா? அதுதான் நம்ம எப்ப பேசணும்னு இருக்கோம் அப்பதான் ஆரம்பமே அமர்க்களமா இருக்கணும்ன்றதுக்காக உங்களுடைய எண் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கான தலைப்பு என்னன்னு பாத்துடலாமா?
தலைப்பு ஆக்கமும் கேடும். குறள் 642, அதிகாரம் சொல்வன்மை.
தயாரா இருக்கீங்களா? உங்களுடைய பேச்சு திறனை வெளிப்படுத்திடலாமா? பிரசன்னாவிற்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
அன்னை தமிழுக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். தலைப்பு: ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் சொல்லின் கண் சோர்வு. வாயின் வழியே உள்ளே செல்லும் உணவுதான் உடலுக்கு வலிவு நலிவை தருகிறது. வாயிலிருந்து வெளியேறும் சொற்கள் தான் வாழ்வின் நன்மை தீமையினை தீர்மானிக்கிறது. தவளை தன் வாயால் கெடும், வாயால் கெட்டுச்சான் கௌதாரி. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில அதுவும் பேசாத. வாயால வாங்கி கட்டிக்கிட்டியா, வாய்மையே வெல்லும் என்று நம் முன்னோர்கள் சொல்வதற்கு காரணம் என்ன? வாயிலிருந்து வெளியேறும் வார்த்தைகளை கவனமாக கையாளுவதற்கு தானே. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பும் வாயிலிருந்து புறப்பட்ட சொல்லும் அனுப்பியவனின் முகவரிக்கு திரும்பி வராது. வார்த்தை தான் வாழ்க்கை என்று குரு இளவரசனுக்கு பாடம் நடத்துகிறார். அவன் புரியவில்லை என்று சொல்ல முட்டாளே உட்கார் என்கிறார் குரு. சொன்ன மாத்திரத்தில் உரையிலிருந்து வாள் குருவின் கழுத்திற்கு சென்றது. என்னை மன்னித்துக்கொள் என்று சொன்னவுடன் வாள் உரைக்குள் சென்றது. அவனுக்கு பாடம் புரிந்தது. ஒரு நாட்டின் மந்திரி என்பவர் சொல்வன்மை மிக்கவராக இருக்க வேண்டும் என்கிறார் பரிமேலழகர். பொருள் பொதிந்த சொற்களை அளந்தளந்து பொழிவதுதான் நாவன்மை என்கிறார் திருவிக்க. சோர்வடையாத சொற்கள் நம் நாவில் நடமாடியதால் தானே மண்டல போட்டியில் முத்திரை பதித்து இன்று மாநில போட்டியில் களமாடுகிறோம். Demosthenes, Mazzini, Cicero, Franklin Delano Roosevelt, Churchill, Mark Antony இவர்களெல்லாம் கையாண்ட சொற்களால் தானே அவர்களுடைய நாடு சொர்க்க பூமியானது. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்புடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே என்று சொல்லின் சிறப்புகளை திருமூலர் குறிப்பிடுகிறார். பல ஆண்டுகள் நோயால் படுத்திருப்போரையும் நேர்மறை சொற்களால் சரி செய்ய முடியும் என்று நிரூபித்தவர் பிரெஞ்சு மனநல மருத்துவர் எமில் கூவே. மகிழ்ச்சியோ கோபமோ உச்சத்தில் இருக்கும் பொழுது வாயிலிருந்து வார்த்தை வராமல் உதடுகளை தாளிட்டுக் கொள்ளுங்கள். கொண்டு வா என்பதற்கு பதிலாக கொன்று வா என்றதால் தான் மதுரை தீக்கிரையானது. நித்தியத்துவத்திற்கு பதிலாக நித்திரத்துவம் வரம் கேட்டதால் தான் கும்பகர்ணன் உறக்கத்தில் உலக புகழ் பெற்றான். ராமன் காட்டுக்கு போனது தசரத வாயால தானாங்க. வெட்டனவை வெத்தனவை வெல்லாவாம் வேளத்தில் பட்டுருவும் கோல்பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் என்று கூறுகிறார் அவ்வை. இப்ப வீட்டுல உங்க வீட்டுல பொருளாதார கஷ்டம்னா உங்க மனைவி கிட்ட அன்பா பேசி உங்க அப்பாட்ட தான் கேளுமானா கேட்பாங்க. அதை விட்டுட்டு உங்க அப்பா என்ன செஞ்சு கிழிச்சிட்டாருன்னு கேட்டீங்கன்னா உன் மூஞ்சிக்கெல்லாம் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அதே மாதிரி மனைவியும் கணவர் வீட்டுக்குள்ள வந்தானே பெரியவன் கண்ணாடியா உடைச்சிட்டான், சின்னவன் கதவை உடைச்சிட்டான், ஒண்ணு இந்த வீட்டுல உங்க அம்மா இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், எனக்கு இந்த ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா வீடு குருஷேத்திர யுத்தகலமாயிடும். குடும்பம் என்னும் கோட்டையை தகர்ப்பது வாய் என்னும் துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் வார்த்தை என்னும் குண்டுகள் என்பதில் நாம் கவனம் கொள்வோம். இன்று குடும்ப நீதிமன்றங்களில் வழக்குகள் மலை போல் குவிந்து கிடப்பதற்கு காரணம் முரண்பட்ட சொற்களால் முட்டாடப்பட்டவைதானே. புகழ் உச்சியில் இருக்கும் ஒரு தனி நபரோ ஒரு நிறுவனமோ வெற்ற அந்த வெற்றிக்கு காரணம் அவர்களுடைய கடின உழைப்பை விட ஒரு படி மேலானது அவர்கள் கையாண்ட சொற்களும் கைவிட்ட சொற்களும் தான் என்று கூறி ஒரு மெல்லிய முடி கூட தன் நிழலை இந்த பூமியில் பதிவு செய்கிறது. அதே போல் நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு சொற்களும் அதற்கான விளைவை பயன்படுத்தும். வார்த்தையில் கவனம் கொள்வோம், நம் வாழ்வு சிறக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமா பேசுனீங்க பிரசன்னா. அப்படியே வேர்க்கக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கீங்க. ஆரம்பத்துல அப்படியே மெதுவா ஆரம்பிச்சு அப்படியே படபட படபடன்னு மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி பேசியிருக்கீங்க. உங்களுடைய வெளிப்பாடு எப்படி இருந்ததுன்னு சொல்லி நடுவர் அவர்களிடம் கேட்கலாம். தமிழ்மகன் ஐயா அவர்கள்.
தம்பி, கடந்த ஆண்டும் நான் பார்த்தேன் இதே தம்பியை, அதுக்கும் நான் நடுவராக இருந்தேன். மேலும் மெருகு ஏறி இருக்கு அந்த பேச்சில். ரொம்ப அழகான கருத்தும் அதை வெளிப்பாங்கும் நல்ல சிறப்பாக இருந்தது.
நன்றி.
மேலும் நல்லா உயரணும்னு வாழ்த்துறேன்.
நன்றி.
இப்போ உங்க மண்டலத்துல அத்தனை நபர்களுக்கு மத்தியில இந்த முறையும் போட்டியிட்டு இறுதி சுற்று வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னா அதற்கே ஒரு சிறப்பான பாராட்டு, மனம் நிறைந்த வாழ்த்துகள். உங்களுடைய இருக்கைக்கு செல்லலாம். அடுத்த போட்டியாளர்களுக்கான எண் நம்ம எடுக்க போறோம். நீங்களே பிரிச்சிடுங்க. எண் 4. எண் 4, நான்கிற்குரிய போட்டியாளர் யார் என்பதை நம்ம வந்து நடுவரிடம் கேட்கலாம். கண்மணி மேம்.
புதுச்சேரியில் இருக்கிற அமலோற்பவம் மேல்நிலை பள்ளியில் இருக்கிற மாணவி ரா பூஜா.
பூஜா, வாருங்கள் பூஜா. பூஜா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பூஜா எஃப்எம்லாம் கேட்பீங்கல்ல?
கேட்பேன்.
இப்போ கண்ணு மூடி அப்படியே கேளுங்களேன். இப்போ ஒரு நம்மள தலைப்பு சொல்லுவாங்க, அப்படியே கண்மணி மேமோட வாய்ஸ் தெரியும் பாருங்களேன். மேம் தலைப்பு சொல்லுங்க அப்படியே.
ஈகை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து 222வது குறள், ஈதலே நன்று அப்படின்னு முடிகிற அந்த குறள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது புதுயுகம் தொலைக்காட்சி. எப்படி அழகா சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த தலைப்பு கேட்டுக்கிட்டீங்களா? அதுக்கான சிறப்பான வெளிப்பாடு கொடுத்துருவீங்க இல்லையா? பூஜாவுக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
முத்தமிழால் சங்கமித்த பெருமக்களே, முப்பாலில் முத்தெடுத்த பெருமக்களே, முப்போதும் தப்பால் அறிவு தரும் மக்களே, உங்கள் பெயரால் தமிழ்த்தாயின் தாழ் பணிந்து வணங்குகிறேன். திக்கெட்டும் ஒலிக்கும் குரல், தேனருவி சொட்டும் குரல், திறமெல்லாம் காட்டும் குரல், அறமெல்லாம் ஊட்டும் குரல், அதுதான் நம் திருக்குறள். அறம் பொருள் இன்பக் கலையூட்டி அகிலத்தை ஆளும் குரல் நம் வழிகாட்டி. அவ்வழிகாட்டியான ஆதி புலவன் வள்ளுவனின் பாதங்களை பூஜித்து உரையை தொடங்கும் என் பெயர் பூஜா. இவ்வுலகிற்கே முப்பாலையூட்டி இவ்வுலக வாழ்வை அர்த்தமாக்கிட பார் கடலாய் அறக்கருத்துக்களை வாரி கொடுத்த வான் புகழ் வள்ளுவனின் சேவையை என்ன சொல்ல, எப்படி சொல்ல. அதனால் தான் மகாகவி பாரதி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என வியக்கிறார். காலத்தால் அழியாத தேவ தூதனின் கல்வெட்டுதான் நம் திருக்குறள். அதில் ஒவ்வொன்றும் ஒளிமுத்துக்களாய் மின்ன மின்ன எனக்கு கிடைத்த ஓர் முத்துதான் ஈகை என்னும் அதிகாரத்தில் வீற்றிருக்கும் நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று என்னும் குறளாகும். ஒருவரிடமிருந்து நாம் நல்ல வழியில் பெற்றால் கூட பொருள் பெறுவது பெருமை அல்ல, அது தீமையே. மாறாக வறியவருக்கு வாரி கொடுப்பதால் அந்த விண்ணுலகம் கிடைத்து விடாது என்ற போதும் கொடுத்தலே சிறந்தது, பெறுவது தீமையானது.
ஆம், கொடுத்தலே சிறந்தது. அதனால்தான் ஈகை எனும் ஒரு அதிகாரத்தையே நமக்கு ஈந்துள்ளார் வள்ளுவர். கொடுப்பது எப்படி இருக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு அவர் கூறும் எல்லையை பார்த்தால், வறியாருக்கு ஒன்று இதுவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. கையில் பணம் இருக்கிறதே என்பதற்காக வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுப்பதல்ல ஈகை, தேவையில் இருப்பவருக்கு கொடுப்பதே ஈகை. சங்க தமிழ் தந்த புறநானூற்றில் இன்மைக்கு செய்வது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வாணிகன் ஹாயலன் என்கிறார் முடமோசியனார். பிறவி பயன் கருதி கொடுப்பதல்ல ஈகை, எதையும் எதிர்பார்க்காமல் கொடுப்பதே ஈகை என்று ஆணித்தனமாக சொல்லிவிட்டு செல்கிறது இப்பாடல். உதவி கேட்கும் உதடுகளாய் இல்லாமல் உதவி வழங்கும் கரங்களாக நம் கைகள் நீண்டால் அதுவே பிறவி பயன். வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியக்கூடாது என்பார்கள். ஏதோ ஒரு சாதனைக்காக, பதவிக்காக, விளம்பரத்திற்காக செய்யும் ஈகையால் எப்பயனும் இல்லை. இயல்பாய் வர வேண்டும். உடுக்க இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்பதை போல அனிச்சையாக ஆர்ப்பாட்டமின்றி செய்வதே ஈகையின் இயல்பு. வரலாற்றின் பக்கங்களில் பார்த்தாலே இந்த உண்மை நன்கு புரியும். தந்தை கேட்டதும் தனையனுக்கு தன் அரசு பதவி தந்து வனவாசம் சென்ற ராமபிரான், உலகின் பாவங்களுக்காக தன் உயிரை சிலுவையில் தந்த இயேசுபிரான், வாடிய பயிருக்காய் உயிர்வாடி சத்திய தர்மசாலை தந்த வள்ளலார், ஒதுக்கப்பட்ட தொழு நோயாளியின் தாயாகி அன்பு தந்த அன்னை தெரேசா, பழிக்கு பழி என்ற பழைய வேதம் ஒழித்து அகிம்சை வழி தந்த காந்தி, கிருஷ்ணரால் கொடை வள்ளல் என கொண்டாடப்பட்ட கர்ணன், இப்படி எண்ணற்ற வரலாறுகள் எல்லாம் கொடுத்து புகழெடுத்த முன்மாதிரிகள். கொடுத்து வாழ்ந்தவர் வீழ்ந்ததில்லை, கெடுத்து வாழ்ந்தவர் வாழ்ந்ததில்லை. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இதுவரை உரை தந்தேன், அருள் புரிவாய் அருந்தமிழே.
பூஜா, பூ போன்ற பூஜா அப்படின்னு சொல்லலாம்னு இருந்தேன். புயல் போன்ற பூஜா அப்படின்றது இப்பதான் எனக்கு புரிஞ்சது. ரொம்ப அழகா பேசுனீங்க. நடனம் ஏதாவது கத்துக்கிறீங்களா? முறைப்படி கற்றுக்கிட்டீங்கன்னா மிக சிறப்பான எதிர்காலம் இருக்கு. அதுலேயும் அதையும் நீங்க சிறப்பாக செயல்படலாம். கண்மணி மேம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்போம்.
எனக்கு வந்து இப்போ பேச்சு போட்டிக்கு மார்க்கு, அப்புறமா பாட்டுக்காக ஒரு மார்க்கு, அப்புறம் நடன போட்டிக்காக மார்க்கு, அப்படிதான் நம்ம கொடுக்குறோம் இல்லையா?
பயந்துட போறாங்க அவங்க எல்லாம், எங்களுக்கு வராதேங்க அப்படி.
ரொம்ப நல்லா பண்ணீங்க. அந்த அந்த ஒரு ஓனர்ஷிப் சொல்லுவோம்ல, ஒரு கருத்தை அவங்க வந்து ஓன் பண்ணுற விதம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருக்குறள் ரொம்ப நல்லது. அது ஒரு திருக்குறள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்கியிருக்கீங்கன்னா நிறைய நம்பிக்கை இருக்குது எதிர்காலத்தின் மேலே, அப்படி தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பாக பண்ணீங்கம்மா, நிறைய வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சியா? ஒரு நாள் உங்களுடைய அரங்கேற்றத்திற்கு வரத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன். உங்கள் இருக்கைக்கு சொல்லலாம். மனம் நிறைந்த வாழ்த்துகள். அடுத்த போட்டியாளருக்கான எண் எண் 6 9 9 6? எண் 6.
சோமசுந்தரம் நினைவு அரசு மேல்நிலைப்பள்ளி, ஓடத்துறை, ஈரோடு. போ. க. அவிஷ்ணா.
அவிஷ்ணா வாங்க, ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அவிஷ்ணா, உங்களுடைய பெயரினுடைய பொருள் சொல்ல முடியுமா?
அவிநாசியப்பன் லிங்கமும் விஷ்ணுவும் கலந்து வைத்தது தான் அவிஷ்ணா அப்படிங்கிறது.
அரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற மாதிரி அவிஷ்ணான்னு பேர் வச்சிருக்காங்க. வாழ்த்துகள். உங்களுக்கு என்ன தலைப்பு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கான தலைப்பு
நிலையாமை அதிகாரத்தில் உடம்பொடு உயிரிடை நட்பு.
மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவிஷ்ணாக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவனின் வாய்மொழியை என்னவென்று சொல்வேன் நான்? முப்பால் என்பேனா? சுண்ட காய்ச்சிய தமிழ்பால் என்பேனா? தந்தை தந்த தாய்ப்பால் என்பேனா? எப்படி சொன்னாலும் தகுமே. சுவையிலும் சரி, தரத்திலும் சரி, அதன் பயனிலும் சரி, இந்த முப்பாலுக்கு அப்பால் எப்பாலும் இல்லை. அந்த முப்பாலிலிருந்து ஒரு முத்தான தலைப்பு எனக்கு, உடம்போடு உயிரிடை நட்பு என்று. முப்பாலில் முதற்பாலா மரத்துப்பாலில் 34வது அதிகாரமாம் நிலையாமையில் 338வது குறள். குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இதன் பொருள், உடம்பிற்கும் உயிருக்கும் உள்ள உறவானது கூட்டிற்கும் பறவைக்கும் உள்ள உறவு போன்றது என்கிறார் வள்ளுவர். இந்த இரண்டடியில் திரண்ட கருத்தை தான் பின்னால் வந்த நாலடியும் அப்படியே சொல்கிறது. கேளாதே வந்து கிளைகளாயில் தோன்றி வாளாதே போவரால் மாந்தர்கள் வாளாதே சேக்கை மரநொழிய சேன்னீங்கு புல் போல யாக்கை தமர்கொழிய நீத்து என்று. இதன் பொருள், ஒரு பறவை வருகிறது, கூடு கட்டுகிறது, முட்டை இடுகிறது, குஞ்சு பொரிக்கிறது, தன் வினை முடிந்தபின் பறந்து விடுகிறது. அதை போலத்தான் மாந்தர் உயிரும் வருகிறது, ஓர் உடம்பினுள் உறைகிறது, தன் வினை முடிந்தபின் பிரிந்து செல்கிறது. கூட்டை விட்டு பறவை பறந்து செல்வதைப் போல உடம்பை விட்டு உயிர் பிரிந்து செல்கிறது. எப்படி அழகாக நிலையாமையை விளக்குகிறார் பாருங்கள். அது மட்டுமா, பழந்தமிழ் இலக்கியங்களை புரட்டி பார்த்தபோது பயம் தொற்றிக் கொண்டது. இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா என்கிறார் இளங்கோ. கூடுவிட்டிங்கு ஆவிதான் போயின பின் யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம் என்கிறார் அவ்வை பாட்டி. இப்படி அழகும் இளமையும் நிலையில்லையாம், பழகும் மாந்தர்கள் நிலையில்லையாம், பொன்னும் பொருளும் நிலையில்லையாம், இந்த உடலும் நிலையில்லையாம். இப்படி ஐயகோ நிலையற்ற பொருட்களையா நாம் நிலையென நம்பிக்கொண்டு கொண்டிருக்கிறோம். சிற்றின்ப வாழ்விற்குள்ளா சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். குழப்பமாக இருக்கிறதே. ஐயன் வள்ளுவனுக்கே ஒரு அழைப்பை போட்டேன். முதல் மணியோசையிலேயே எடுத்து விட்டார். அவர் தெளிவுபடுத்துமாறு கேட்டேன். நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்று இரண்டடி கொடுத்து தெளிவுபடுத்தினார். நிலையற்ற பொருட்களை நிலையென நம்பும் அற்ப அறிவு இழிவானது என்றார். இந்த இழிவையா நாம் செய்கிறோம்? அப்படியெனில் இந்த உலகத்தில் நிலைத்தது எது என்று கேட்டேன். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில் என்றார். இந்த நிலையற்ற உலகத்தில் நிலையானது புகழ் மட்டுமே. எனவே புகழைச் சேர் என்றார். எப்படி சேர்ப்பது என்று கேட்டேன். அப்படி கேள் என்று அரவணைத்து சொன்னார். அறத்தான் வருவதே இன்பம், ஆதலின் அரண் செய் என்றார். அற்றார் அழிபசி தீர்த்தலே சிறப்பு, ஆதலின் ஈந்து மகிழ் என்றார். அதனால் தான் ஈகைக்கு அடுத்த அதிகாரமே புகழை வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்படி நிலையாமையை உணர்ந்து நிலைத்த புகழை பெற்றவர்கள் எவருள்ளார்கள் என்று கேட்டேன். எழுதாததை சொல்கிறேன் கேள் என்று ரகசியமாகச் சொன்னார். அறத்தின் வழி நின்று அன்னை தேசத்தின் விடுதலைக்கு வித்திட்ட அண்ணலை நினைவில்லையா? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை நினைவில்லையா? வாழ்வியல் நெறிகளை வகுத்துச் சொன்ன இந்த வள்ளுவனையும் உனக்கு நினைவில்லையா? உடம்போடு உயிரிடை நட்பானது அந்த பறவை போல எப்பொழுது வேண்டுமானாலும் பறந்து செல்லலாம். அது இன்றோ இக்கணமோ நாளையோ என்னாலோ எவர் அறிவார்? நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இறக்கும் போது அறம் செய்து என்ன பயன்? இன்றே இக்கணம் முதலே செய் என்கிறார் வள்ளுவர். அதனால் நிலையாமையை உணர்ந்து இன்றே இக்கணம் முதலே அறத்தின் வழி நடப்போம், நிலைத்த புகழை சேர்ப்போம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக இருந்தது. உண்மையிலே வள்ளுவருக்கு வந்து கால் பண்ணி ஆன்லைன்ல பேசியிருக்கீங்க. ஸோ அவர் உங்களுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு மட்டும் ரகசியம்லாம் சொல்லியிருக்காருன்னு நினைச்சோம். ஆனால் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே எங்களுக்காக பகிர்ந்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய பேச்சு எப்படி இருந்தது நம்ம நடுவரிடம் கேட்போம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஆர்டிகுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுல உச்சரிப்பு என்பது ரொம்ப நாடகத்தனமாக இருக்க வேண்டியதில்லை. சொல்ல வர்ற விஷயத்தை அதற்கேற்ற பாவனையோடு சொல்ல வேண்டும். அந்த விதத்தில் இவங்க எடுத்துக்கொண்ட விஷயத்தை அதற்கு உரிய பாவனையோடு சொன்னார்கள். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. கன்வின்சிங்காக இருக்கணும்.
நாம் நம்முடைய கருத்துக்களை அடுத்தவரிடம் கடத்த வேண்டும், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கேற்ற பாவனை இருந்தது. அவர்கள் பேசிய பேச்சு புரிந்தது.
புரிந்தது.
வேகமாக பேச வேண்டும், சத்தமாக பேச வேண்டும் என்பதில்லை, கருத்து புரிய வேண்டும். இந்த ஒரு குறளை கேட்குறவங்க, தொலைக்காட்சி வாயிலாக பார்க்குறவங்க எல்லோருக்கும் இந்த கருத்து ஏற்புடையதாக இருக்கே, நாமளும் இந்த திருக்குறளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று தோன்றுவதற்கு தான் இந்த பேச்சு போட்டியை ஸ்ரீராம் நடத்துகிறார்கள், நீங்கள் நடத்துகிறீர்கள் எல்லாம். அந்த விதத்தில் அவர்கள் கடத்தி இருக்கிறார்கள். கன்வின்சிங்காக இருக்குது. எல்லோரையும் சுற்றி முற்றி பார்த்து பொறுமையாக பேசுகிறார்கள். அது தவிர அதில் தலைப்பில் இல்லாத ஒன்று, அதற்கு காரணம் வந்து ஈகை என்று கொண்டு வந்து முடித்ததும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். செல்லலாம். அடுத்த எண் யாருக்கு செல்ல போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த எண், இந்த எண் இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக வர வேண்டிய எண் முன்னதாகவே வந்துவிட்டது. எண் 12.
திருக்குறள் என்ற ஒரு நூல் உருவாகாமல் இருந்திருந்தால் உலகில் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக இந்த உலகமே அறிந்திருக்காது.
ஒருமுறை அன்னை தெரசா அனாதை குழந்தைகளுக்கு கொடை வேண்டி ஒரு செல்வந்தரிடம் கையேந்தினார். அன்னையை பிடிக்காத அவரோ அன்னையின் கைகளில் எச்சிலை உமிழ்ந்தான். அதற்கு அன்னை சிறிதும் அவன் மீது பகை கொள்ளாமல், எனக்கு கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள், அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று மீண்டும் கையேந்தினார்.
பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, நம்ப முடியாமல் கதறும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா? இந்த பதினம் பருவத்தில் யாரை நாங்கள் நம்புவது, யாரை நாங்கள் நம்பக்கூடாது, யாருடன் நட்பு, யாருடைய நட்பு நம் வாழ்வை மேம்படுத்தும் என்று ஒரே தலைவலி.
ஒவ்வொரு வீரனையும் பலியிட்டு ஒரு போரை வெல்கிறார்கள் என்றால் அப்போரை வெல்வதற்கு தேவையான முடிவுகள் எளிமையாக எடுக்கப்படுபவை அல்ல. இதை நான் அறிந்துதான் செய்கிறேன், இதற்கு நானே பொறுப்பு என்று மனதில் நினைத்துக் கொண்டு ஒரு துணிவுடன் செயல்பட வேண்டும்.